Hello friends, welcome to Manovin Healthy samayal. So இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சீட்ஸ் லட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ வாங்க அதுக்கான தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஓகேவா? தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பீனட் ஒரு கால் கிலோ, பம்கின் சீட்ஸ் ஒரு கால் கிலோ, வாட்டர்மெலன் சீட்ஸ் ஒரு கால் கிலோ, அதுக்கப்புறம் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்திருக்கேன். சியா சீட்ஸும் ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்திருக்கேன். ஸ்வீட்னஸ்க்காக நம்ம டேட்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். சுகர் வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது கிடையாது. நம்ம ஹெல்த்தியான ஒரு லட்டு தான் மேக் பண்ண போகிறோம். சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸோ எல்லாமே நம்ம தனித்தனியாக வறுத்து எடுக்கணும், கருகக்கூடாது. ஸோ நீங்கள் வறுத்து எடுக்கிறதுல தான் டேஸ்ட்டே இருக்கும் நமக்கு. இப்படி வறுக்கும்போது தான் வந்து உங்களுக்கு லட்டு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்ச நாள் வச்சு நம்மளால் யூஸ் பண்ணவும் முடியும். ஸோ கடலை வறுத்த கடலை தான், சும்மா ஒன்று சூடு பண்ணிடலாம், அவ்வளோதான். ஸோ நம்ம எல்லா சீட்ஸும் வறுத்து எடுத்துட்டோம் ஓரளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸும் சியா சீட்ஸும் இதே மாதிரி ஒன்று நல்லா சூடாக்கிடுங்க போதும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம அதெல்லாம் வறுத்து எடுத்துட்டோம் சீட்ஸ் எல்லாம். இப்போ வந்துட்டு நமக்கு ஒரு ஒரு நாலு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு, ஸோ நமக்கு அடுத்த ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு டேட்ஸை வந்து ரெடி பண்ணணும். ஏன்னா நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு அந்த பதம் வேணும்னா நம்ம ஒரு நாலு டீஸ்பூன் வந்துட்டு நெய் ஊற்றிட்டு டேட்ஸ் அதில் போட்டு ஒன்று சூடு பண்ணி எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். ஸோ நம்ம திங்ஸ் எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு. வாங்க நம்ம பார்த்துடலாம். ஸோ நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டோம். இதில் இருக்க பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூசணி விதை பார்த்தீங்கன்னா இதில் நேச்சுரலாகவே ஜிங்க்கும் பாஸ்பரஸும் இருக்கிறனால ஹேர் க்ரோத்துக்கு வந்து இது உதவுது. அதுக்கப்புறம் குழந்தையின்மை, குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்துட்டு கருமுட்டை வளர்ச்சிக்கு வந்துட்டு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சூரியகாந்தி விதைகள் தான். இதில் இயற்கையாகவே வந்து மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ அதுக்கப்புறம் விட்டமின் இ வந்துட்டு தசைகளுக்கும் நரம்பு மண்டலம் வலுப்பெறதுக்கும் வந்து உதவுது. அதே மாதிரி உடம்பு குறையணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு இதை பொடி பண்ணி வச்சுட்டும் எடுத்துக்கலாம். இது மாதிரி லட்டு மாதிரி செஞ்சுட்டு நம்ம அதை டெய்லியும் கன்சியூம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு வேர்க்கடலை தான். பீனட்டு வந்துட்டு பாதாமை விட இதில் வந்துட்டு ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. ஸோ இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால நம்ம அடுத்த விதைக்கு போய்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா வாட்டர்மெலன் சீட்ஸ் தான். இதுலேயும் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் வந்து ஜிங்க் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால மென்னுக்கு வந்துட்டு ஸ்பெர்ம் கவுண்ட்டை வந்து அதிகமாகிறதுக்கு வந்து இது உதவுது. ஸோ ஃப்ளாக்ஸ் சீட், சியா சீட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒமேகா ஃபேட்டி ஆசிட் இருக்கிறனால இது ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் நல்லது. சியா சீட்ஸை பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி ஹார்ட் ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து உதவுது. ஸோ நம்ம வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் பொடி பண்ணி எடுத்துடலாம் வாங்க.
ஸோ நம்ம அரைச்சி எல்லாத்தையும் பொடி பண்ணியாச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெய் ஊற்றிய டேட்ஸும் வந்துட்டு நமக்கு அந்த பதத்துக்கு வந்துருச்சு. இதை வந்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க பொடி கூட சேர்த்துட்டு நம்ம லட்டு பிடிச்சிடலாம். ஸோ நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ டேட்ஸும் நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம வந்து லட்டு பிடிச்சிடலாம். ஸோ நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம லட்டு வந்து ரெடி பண்ணிட்டோம். ஆரோக்கியமான லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. சீட்ஸ் லட்டு தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் இதை ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் நீங்களும் வீட்டில் மேக் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கொடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து ஸ்வீட் கிரேவிங்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அவங்களும் வந்து டெய்லியும் ஒன்று கன்சியூம் பண்ணிக்கலாம். சுகரே சேர்க்காம நம்ம ஒரு ஹெல்த்தியான லட்டு தயார் பண்ணியிருக்கோம். நீங்களும் இதை வீட்டில் தயார் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சமைங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க. இது மாதிரியான ஹெல்த்தியான சமையல் குறிப்புக்கு Manovin Healthy samayalஐ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.